Hi, welcome to my channel. நிறைய நாளை பிறகு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. யூடியூப் வியூவர்ஸுக்கு ஜனவரி ஒன்றிலிருந்தே நான் வீடியோ போடணும்னு நினச்சிருந்தேன். நான் மழை தூருது, பழையபடி மழை தொடங்கிட்டுது, போட முடியல. ஏனெண்டா டிசம்பர் ஃபுல்லாக வேலை இல்லை. அதால் ஜனவரி இந்த டெரகோட்டா ஜுவல்லரி வேலை பார்க்குறதுக்கே டைமாக இருக்குது இப்போ வரைக்கும். ஸோ அதால் என்னால் வீடியோ போட முடியலை. சரி, முதலாம் தேதி இன்றைக்கு தைப்பூசத்துலேருந்து வீடியோ போடலாம்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் மழை விட இல்லை. ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி யோசித்து ஸ்டார்ட் பண்ணினா ஏதோ ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருக்குது. நான் யூடியூப் சேனல் தொடங்கி நாலஞ்சு வருஷமாக வீடியோ போடுவேன், ரெண்டு நாள் புறவு மறந்துடுவேன், ரெண்டு நாள் புறவு வேலை அப்படின்னு போய்கொண்டிருக்கும். சரி, போட்டு பார்ப்போமே. ஏதோ எங்களோட டைம் கேட்ட மாதிரி சும்மா ஒரு கிளிப் போடலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கிறேன். என்னோட ஜுவல்லரிக்கு இப்போ ஸ்டோர் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். அந்த அப்டேட்டும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும். வாங்க, இண்டையான் அப்படியே டே பை டேயாக வீடியோ போடலாம்னு ஐடியா இருக்குது. இண்டியான் ரொட்டீன் பார்க்கலாம்.
சரி, வீடியோ போடுவோம்ண்டு எழும்பினதுல இருந்து விடியல இருந்தே மழை ஊற்று ஊற்று ஊத்தண்டு ஊற்றி கொண்டே இருக்குது. இன்றைக்கு தைப்பூசம் சிவன் கோயிலுக்கு போவோம் மொட்டி சுட்டானுக்காண்டு யோசித்து அதுக்குமே மழையால் போக முடியல. ஏனெண்டா எங்கள்கிட்ட ரோட்டு சரியான மோசம், அதோட இதுக்குள்ளே போய் வாரத சரியான கஷ்டம் பண்ணிட்டு விடையில்லை. அப்போ நாங்கள் அப்படியே எழும்பி சரி சின்ன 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 கிளிப்பாக எங்களோட ஊரில் எடுக்கலாம்னுட்டு எங்களோட மீன் தொட்டியில் கொஞ்சம் தண்ணி விட்டுருந்த நாங்கள். அப்போ தண்ணிக்கு மீன் எதிர்த்து ஏறி கொண்டிருந்தது. அப்போ அதையும் உங்களுக்கு காட்டுவோம்னு ஒரு சின்ன கிளிப் எடுத்துட்டு அப்படியே அண்ணா வீட்டை வாங்கிட்டு வந்த மரவள்ளி கிழங்கு கிடந்தது. அதை தம்பி சீவி தந்தவன் சின்னனா. ஏனெண்டா எங்கள்கிட்ட கேரட் சீவுற தட்டு வந்து பழுதாக போயிட்டுது. அதால் சின்ன சின்ன நான் சீவி தந்தவன். அதை நாங்கள் பொரிச்செடுத்த நாங்கள் மழைக்கு ஏதாவது பொரித்து சாப்பிடுவோம்னுட்டு. வேறு என்ன மரவள்ளி கிழங்கா பொரியலை அப்படியே பொரித்து முழுதும் தங்கச்சி பொரித்து கொண்டிருந்தவள். நான் அப்போ வீடியோ எடுத்துட்டு மிச்சம் நாளைக்கு பொரிப்பமண்டு மிச்சம் மரவள்ளி கிழங்கு அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. கொஞ்சம் இன்னும் சீவாமல் இருக்கிறபடியாக மழையண்டா பழுதாக போகாது. அப்படியே விறகடுப்புண்டபடியாக ஈஸியாக நாங்கள் வே பொரிச்சிட்டோம். அப்படியே பிளேண்டியை போட்டு எடுத்து கொண்டு போய் வெளியில் இருந்து தே தண்ணியை குடித்து கொண்டிருக்க தங்கச்சி கொஞ்சம் இது இருந்தது பொரியல், அதையும் கொண்டாந்து தந்தாள். அதையும் சாப்பிட்டு சாப்பிட்டு மழைக்கு நல்லா தான் இருந்தது. இஞ்சி போட்டு பிளேண்டி ஊற்றினாங்கள். நல்லா முருகை பொரிச்சிருந்தவள், நல்லா இருந்தது.
என்னோடய ஸ்டோர் வேலை நடந்து கொண்டிருக்கிறபடியாக அதையும் பார்த்து கொண்டு அப்படியே மழைக்கு நிற்க வேண்டியதாக போயிட்டு இன்றைக்கு சரியான வேலை கிடக்கு ஸ்டோரில். இனிமேல் ஃபிட்டிங்குகள் எல்லாம் பூட்ட கிடக்குது. அப்போ அதை பார்த்துட்டு இண்டையான் வேலை அப்படியே போயிட்டுது. இண்டையான் நாள் போயிட்டுது. நிறைய வேலை இருக்குது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி செய்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே நான் உங்களுக்கு ஒவ்வொரு அப்டேட்டாக தாரேன். மழையாக இருந்தபடியாக நான் முத்தி எங்கிட்ட குளம் திறந்துருக்குது. அப்போ நான் பார்க்க போயில்லை, பக்கத்தில் தான். தம்பியாக்கள் ஏதோ குளத்து குண்டுக்குள்ளே வந்து இங்கே கீழே கலிங்கி பாயறதுக்கு மீனும் இறாலும் நின்று நின்று வலிச்சு கொண்டு வந்தவங்க. அவள் சித்தப்பா நின்றவர் எல்லாம் பிரித்து அவையிலே தாண்டி வேலையெல்லாம் பார்த்து கொண்டு நின்றவை. அவை நான் அதையுமே ஒரு வீடியோ எடுத்திருக்கலாம் போயிருந்தா. சரி, மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வீடியோவில் வந்து சின்ன சின்ன இறாலை பாருங்க. இதெல்லாம் குளத்து இறால், கடல் இறால் இல்லை, குளத்து இறால். அந்த பெரிய இறால் வந்து மற்றது மோட்டர் இறால்ன்னு நிறைய சொல்லி நம்ம இந்த ஊர் இறால் தான் இது. அதை ஒவ்வொரு சைஸாக பிரித்து எடுத்தவை. இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்ற இல்லை, தைப்பூசம் வண்டபடியாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருவோம்ண்டு பிரித்து எடுத்து கொண்டிருந்தவை. எல்லாமே உயிரான இறால் பார்த்தீங்களா.
எல்லாம் குட்டி.
சில பேருக்கு குளத்து மீன் பிடிக்கிற இல்லை, பட் நாங்கள் மண்ணிலேயே நாங்கள் பிறந்து வளர்ந்த இருக்கிறபடியாக எங்களுக்கு குளத்து மீன் பிடிக்கும். எங்களுக்கு பெருசாக கடல் மீனை விட குளத்து மீன் பிடிக்கிறது கூட. நாங்கள் பொரித்து சாப்பிட்றது, கூழ் காய்ச்சுறது எல்லாமே குளத்து மீனில் செய்கிறோம் நாங்கள். வன்னி பிரதேசங்கள் குளத்துக்கிட்டே இருக்கிறாங்களுக்கு தெரியும் குளத்து மீன் டேஸ்ட்டு எப்படி இருக்குமென்று சொல்லி. இன்னொரு காணொளியில் நாங்கள் எப்படி குளத்து மீன் வைக்கிறோம் நாங்கள் கறி வைக்கிறோம் நாங்கள்ன்றதை செய்து காட்டுறேன். சரி மக்களே, நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்றைக்கு பிளான் இல்லை, திடீரென்று தான் எடுக்க வழிகிட்டது. ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே எனக்கும் வீடியோ போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நானுமோ ஒரு நாலு வருஷமாக யூடியூப் சேனலில் நாலு தரம் போடுவேன், பிறகு மறந்துடுவேன், விட்டுருவேன், அப்படி இருக்கிறேன். என்ன ஊக்கப்படுத்தணும்னா நீங்களும் எனக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.